வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. இந்த நாளிலே நாம் கொண்டாடப் போகின்ற கிறிஸ்மஸ் பண்டிகையை குறித்து ஒரு வித்தியாசமான சிந்தனையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கிறிஸ்மஸ் என்றால் என்ன? ஒரு குழந்தை பிறந்தது, அந்த குழந்தை பிறந்ததை நினைத்து நாம் கொண்டாடுகின்றோம். இன்றைக்கும் பல குழந்தைகள் தினமும் பிறந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் எல்லா குழந்தைகளும் பிறப்பது செய்தியாக வருவது இல்லை. ஆனால் அந்த நாட்களிலேயே இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது நிறைய பரபரப்பான நிகழ்ச்சிகள் நடந்தன. ஏன் நிறைய அற்புதங்கள் நடந்தன, நிறைய ஆச்சரியங்கள் இருந்தன. அன்றைக்கு நடந்த காரியங்களை நினைவு கூர்ந்து இப்பொழுது நாம் கிறிஸ்மஸ் பண்டிகையை கொண்டாடுகின்றோம். அந்த நாட்களில் நடந்த நிகழ்வுகளை வைத்து இந்த நாட்களில் நாம் எப்படி கிறிஸ்மஸ் கொண்டாட வேண்டும் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள முடியும். முதலாவது காரியம், ஒரு அற்புதம் இருந்தது. ஆம், கன்னியின் வயிற்றில் இயேசு கிறிஸ்து பாலகனாக பிறந்தார். அந்த நாட்களிலே இப்பொழுதும் கூட நடைபெற்றிராத ஒரு அதிசயம் இது. ஒரு அற்புதம் கிறிஸ்மஸ் நாட்களிலே நடந்தது. இரண்டாவது, ஒரு அடையாளம் இருந்தது. முன்னணியில் சுற்றி இருப்பதை காண்பீர்கள், இதுவே உங்களுக்கு அடையாளம். கிறிஸ்மஸ் நாட்களில் கிறிஸ்து பிறந்தார் என்ற அடையாளம் இருந்தது. மூன்றாவதாக ஒரு அறிவிப்பு இருந்தது. இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார் என்று சொல்லி தேவதூதர்கள் அறிவித்தார்கள். மட்டுமல்ல, அழைப்பும் இருந்தது. இயேசு பாலகனை பார்ப்பதற்கான அழைப்பும் கொடுக்கப்பட்டது. மேய்ப்பர்கள் வந்து பார்த்து சந்தோஷம் அடைந்தார்கள். அன்பானவர்களே, இந்த காரியங்கள், ஒரு அற்புதம், ஒரு அடையாளம், ஒரு அழைப்பு, ஒரு அறிவிப்பு, இவைகள் நம் வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும். கிறிஸ்து என்னுடைய வாழ்க்கையிலே அற்புதம் நடத்துவதற்கு தகுதியான வாழ்க்கை எனக்குள்ளதாய் காணப்படுகின்றதா?
கிறிஸ்து எனக்குள்ளதாக வாழ்கிறார் என்ற அடையாளம் நமக்குள்ளதாய் காணப்படுகின்றதா? கிறிஸ்து என்னை அழைத்திருக்கிறார். எந்த நிலைமையிலே இருந்தாலும் நான் அவரிடத்திலே வந்து அவருடைய அன்பை ருசிக்க முடியும், அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். தகுதி இல்லாத என்னை அவர் தகுதிப்படுத்துவதையும் பெற்றுக்கொள்ள முடியும். அறிவிப்பு இருந்தது. இந்த கிறிஸ்மஸ் நாட்களிலே இயேசு கிறிஸ்து உங்களுக்காக பிறந்திருக்கிறார் என்ற அறிவிப்பை நான் எத்தனை பேருக்கு சொல்லியிருக்கிறேன்? அன்பானவர்களே, இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஆம் என்று பதில் இருந்தால் உண்மையாகவே அர்த்தமுள்ள கிறிஸ்மஸை நான் கொண்டாடுகிறேன். ஆம், எனக்குள்ளதாக ஒரு அற்புதம் நிகழ்ந்திருக்கின்றது. இப்படி வாழ்ந்து கொண்டிருந்த நான் இப்படி நான் மாறியிருக்கிறேன். இயேசு எனக்குள் அற்புதங்களை செய்து கொண்டுதான் இருக்கிறார். அவருடைய பிள்ளை என்பதற்கு அடையாளங்கள் உண்டு. அழைப்பை நான் ஏற்றிருக்கிறேன். அந்த அழைப்பை ஏற்று அதனுடைய தொடர்ச்சியாக இயேசுவை நான் அறிவிக்கிறேன். அன்பானவர்களே, இந்த எண்ணங்களோடு இந்த உணர்வுகளோடு இந்த கிறிஸ்மஸ் பண்டிகையை கொண்டாடுவதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. நேற்றைக்கு நம்மை வழிநடத்தின ஆண்டவர் இன்றைக்கும் நம்மை வழிநடத்துவார். தேவைகளை சந்திப்பார். நம்பிக்கையோடு இந்த நாளை ஆரம்பியுங்கள். ஆமென்.